Welcome to my easy cooking family. உங்களுக்கு சமைக்க இன்ட்ரெஸ்ட் இல்லையா? இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். 20 நிமிஷத்தில் வேலையை முடிச்சுட்டு கிச்சனை விட்டு வெளியே வந்துடலாம். பாசிப்பருப்பு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்து இதை நம்ம நல்லா கழுவிக்கலாம். ஒரு கட்டு கீரையை வாங்கிட்டு அதை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 4-5 டைம் அலசிட்டு அதை ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம கழுவி வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். கீரையும் பருப்பும் வேகிறதுக்காக ஒரு டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதை 2லேருந்து ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கு, கீரையும் நல்லா வெந்திருக்கு. ஒரு வடை சட்டியில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 15 சின்ன வெங்காயம் சேர்த்து இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்திக்கலாம். நான் ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது மசீர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போது நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி இதை எல்லாத்தையும் எடுத்து நம்ம கீரைக்குள்ளே சேர்த்துக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். அரைச்சி முடிச்சாச்சு. நம்மளோட கீரை கடையல் ரெடி ஆயிருச்சு. இந்த கீரை கடையலுக்கு மேட்சாக நம்ம ஒரு காரசாரமான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி பண்ணிடலாம். இந்த கீரை கடையலுக்கு இது நல்ல மேட்சாக இருக்கும். அதுக்கு ஒரு வடை சட்டியில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் உருளைக்கிழங்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதை நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி விடலாம். இதை ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விடலாம். 10 நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிழங்கு வெந்துருச்சு. இந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கு நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம பொரிக்கும்போது தான் அது நல்லா முருகலாக கிடைக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம இதுக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இப்போ இதை நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணலாம்.
ஹை ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் இதை நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும், கிழங்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக நல்லா மொருகலாக வந்திருக்கும். இப்போது நம்ம சாப்பாடை பரிமாற ஆரம்பிச்சிடலாம். நான் ஒயிட் ரைஸ் போட்டுக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்ச கீரை கடையலை இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு மேட்சாக நம்ம செஞ்ச உருளைக்கிழங்கு வறுவல் எடுத்து கூட வச்சுக்கலாம். இது சிம்பிளான ரெசிபி தான். கீரை கடையலுக்கு காரம் கம்மியாக வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு ஃப்ரை காரசாரமாக செஞ்சுருக்கோம். இந்த கீரை கடையலுக்கு இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை நல்லா மேட்ச் ஆகும். இது குக் பண்ண ஒரு 20 மினிட்ஸ் தான் ஆகும். சீக்கிரமாக நம்ம வேலையை முடிச்சுட்டு கிச்சனுக்கு பாய் சொல்லிவிட்டு வெளியே வந்துடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.